எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இரணாமாடு அப்படி இப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்க. இது வந்து உள்ளுக்கு, அதாவது எங்கே அப்படி பார்த்தீங்கன்னா வந்து மாங்குளத்தார உள்ளுக்கு வேறு இருக்கிற தான் வந்து இந்த முத்தையன்கட்டு கிட்டத்தட்ட வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இது சம்மந்தப்பட்ட மொத்த காலனியை தான் நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் போட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். முத்தையன்கட்டில் வந்து இன்றைக்கு வான் பாயுதா இல்லாட்டி நாங்கள் தான் பாயப்பட்டோம்னு தெரியல. வாங்க.
முத்தையன்கட்டுக்குளம் இலங்கையின் வடமாகாணத்தில் உள்ள நீர்ப்பாசன குளமாகும். இது ஒட்டு சுட்டானிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் வடமேற்கு திசையில் அமைந்துள்ளது. பேராற்றில் உள்ள குளம் ஆரம்ப காலத்தில் முத்துராயன் கட்டுக்குளம் என்றும் மண்மலை என்றும் அழைக்கப்பட்டது. 66 சதுர மைல் பரப்பளவு கொண்ட இக்குளத்தின் பராமரிப்பு பணி 1959ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. செயற்கை குளமான முத்தையன்கட்டு இதன் பராமரிப்பை வடக்கு மாகாண சபை, நீர்ப்பாசன திணைக்களம் என்பனவற்றால் மேற்கொள்ளப்படுகிறது. இதன் மொத்த பரப்பளவு 66 சதுர மைல்கள். ஆரம்ப காலத்தில் முத்துராயன் கட்டுக்குளம் என்னும் மண்மலை என்றும் அழைக்கப்பட்டது. முத்துராமன் என்னும் மன்னன் ஆளப்பெற்றதால் இப்பெயர் வந்ததாக அங்குள்ளவர்கள் சொல்வார்கள். அது மட்டும் இல்லாம அந்த ஊரில் இருக்கும் ஒட்டி சுட்டான் தாண்டோண்டீச்சரம், அதாவது சிவன் பெருமான் அங்குள்ளார். சிவனை ஐயன் என்றும் அழைப்பார்கள். அதன் அடிப்படையில் முத்து ஐயன் கட்டுக்குளம் ஐயன் கட்டுக்குளமாக பெயர் பெற்றது.
வேறு லெவலாக இருக்குயா குட்டி, இந்த இடத்த பார். உண்மையை சொல்ல போனால் பல பேருடைய இப்போ பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நாட்டிலேயே பெரிய பிரச்சனையாக இருக்குது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வந்து மழை காலத்தில் வந்து மழை நீர் வந்து எப்போ பார்த்தாலும் எந்த நேரத்துலையும் ரோட்டில் தேங்கி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே எல்லாம் வருது. பல பேர் வந்து இடம்பெயர்ந்து போகிறார்கள். நிறைய பேர் உயிரிழந்தும் இருக்கிறதுன்றதை நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதாவது செய்திகள்லையும் பார்த்துருப்போம், பத்திரிகைகள் நிறைய இடத்துல எல்லாம் பார்த்துருப்போம். இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா வந்து எங்களுடைய மூதாதையர்கள் வந்து எல்லா விஷயத்திலையும் சரியாக தான் செய்திருக்கிறார்கள். வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடல் மட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கடல் மட்டம் எப்பயுமே உயரத்தில் இருக்கா. உயரத்தில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வந்து எங்களுடைய வீட்டுக்குள்ளே நாட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துடும். அந்த வேலை வந்து பூமி வந்து 3ல் 2 பங்கு கடல் நீரால் இருக்குது. 3ல் 1 பகுதி வந்து கடவுளாக பார்த்து நீங்கள் எல்லாம் உயிரோட இருங்கடான்றதுக்காக வந்து 3ல் 1 பகுதி வந்து உயரமான இடத்துல தான் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. அந்த வகையில் வந்து இதில் வந்து இருக்கிற நீர்கள், அதாவது வந்து மழை நீர்களாக இருந்தாலும் சரி, குளத்து நீர்களாக இருந்தாலும் சரி, அது முட்டி வழிகிற நீர்கள் கடலுக்குள்ளே போகிற மாதிரி தான் வந்து இந்த பூமின்ற இதே இருக்குது. ஆனால் சில பேர் என்ன செய்கிறார்கள் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து இயற்கையாக இருந்த குளத்தை வந்து சுற்றி வர கட்டுறாங்க. கட்டுறதால வந்து ஒரு குளத்தோட இன்னொரு குளத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து தொடர்பு இருக்குது. ஒரு குளம் முட்டிச்சுது அப்படின்னு சொன்னால் வந்து அடுத்த குளத்துக்கு போகும். அந்த அடுத்த குளம் பெரிய குளம் முட்டிது அப்படின்னு சொன்னால் வந்து கடலோட போய் சேரும். இதால் வந்து சில பேர் என்ன செய்கிறார்கள், குளத்தை வந்து சீர்திருத்தம், அதாவது வந்து புனர்நிர்மாணம் செய்கிற அப்படின்னு போட்டு உயர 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 வந்து கட்டி கொண்டு வர, அதுவும் ஒரு பிழையான செயலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நாட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளத்தை மூடி போட்டு பில்டிங்கள் எல்லாம் கட்டி கொண்டு போகிறாங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. தண்ணியெல்லாம் எங்கே போகிறது, குளத்துக்கு போகாமல் எங்கே போகிறது அப்படின்றது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்த நேரம் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து முத்தையன்கட்டில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு முதல் வந்து தண்ணி வந்து பாஞ்சு கொண்டே இருந்துச்சு. இப்போ வந்து அதை வந்து கட் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இயற்கையாக வந்து எங்களுடைய முன்னோர்கள் வந்து இயற்கையாக பல விஷயங்களை வந்து செய்து கொண்டே இருக்கிறாங்க. அதை நாங்கள் மாற்ற வழிக்கிட தான் வந்து பல வகையான பிரச்சனைகளை வந்து நாங்கள் வந்து எதிர்நோக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்திருக்குது.
சார் இதுக்குள்ள கிட்டத்துல என்ன போட்டோம், தண்ணி அடிக்கல. அது வரையும் மறைச்சிருக்கு.
குறிப்பாக சொல்லப்போனால் நாங்களும் எங்களுடைய நண்பர்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து போன வருடம், அதாவது வந்து 2023ஆம் ஆண்டு இந்த முத்தையன்கட்டு குளத்துக்கு வேற இல்லை. இன்னும் 2 பெரிய குளங்கள் இருக்குது, அங்கெல்லாம் போயிருந்தோம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இரண்டாம் குளத்துக்கும் பவானி குளத்துக்கும் அதோட ஒப்படைக்க வந்து இது வந்து முத்தையன்கட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு சைலண்டான ஒரு குளம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இருக்கிற மக்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து சிறுபோகம் பெரும்போகத்தை நம்பித்தான் வந்து இங்கே இருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மீன் பிடி தொழிலையும் வந்து நம்பித்தான் இங்கே இருக்கிற பல வகையான மக்கள் வந்து தங்களுடைய குடும்பங்களை வந்து கொண்டு செல்கிறார்கள்ன்றது ஒரு மிகவும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. என்னுடைய நண்பர்களும் நாங்களும் ஒரு 10 மணி இருக்கும் கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்திலிருந்து வழிக்கிட்டு மாங்குளம் சந்தியால் இஞ்சால வரைக்கல ஒரு வித்தியாசமான அனுபவங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து வட மாநிலத்தில் வந்து இப்படியான இன்னும் இயற்கை வளங்கள் இவ்வளவு இருக்குது அப்படின்ட்டு பார்க்க உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மாடுகளும் போச்சுது, சில ஜானைகளும் வெறுப்பு அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போய்க்க ஜானையை காணவில்லை. அந்த வேலை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, இப்படியான வட மாநிலத்தில் இடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி.
அண்ணா என்ன மாதிரி என்ன மாதிரி?
விசாலமா இருக்கு.
ஏன் இவ்வளோ நேரம், ஏன் இவ்வளோ நேரம் சண்டை?
வந்ததை விட ஜாஜி நாங்களடா மேனேஜர் மாதிரி வந்துடா. நீங்க விழுந்தடிச்சு,
ஆ சொல்லுங்க சார், என்ன மாதிரி இடம் விழுந்தடிச்ச
நீங்க விழுந்தடிச்சு ஓடி வந்து சொன்னா நீங்க தண்ணி பாய் தான் வந்து இங்க என்ன ஒன்றையும் பாய் தான் காணும்.
எப்படி இடம்?
நல்லா இருக்கு பாக்க, பீஸ்ஃபுல்லா.
ஆ இரணம் மட்டும் தான் இதான் உங்களை பிடிச்சிருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி? இல்ல, அதை தாண்டி இது இல்ல, வித்தியாசமா இருக்கு.
இது வித்தியாசம் என்ன?
வித்தியாசமான பாலம் உண்டு. மறுக்கா திறந்து காட்டலாம். நாங்கள் வந்து
திறந்திருந்தா
மினாக்காட்டு வந்து நிக்கிறோம், திறந்து காட்டலாம்.
எப்படி இருக்கு அபி இடம்?
தண்ணி வாய் மண்டு ஊட்டி இருந்தாங்க. தண்ணி ஊட்டி 3 நாளா.
நாங்க
இல்ல நான் ஒரு காலம் வேறையில தான் பார்த்து போட்டு போலாமா.
நல்லா இருக்கு இடம், உண்மையா நல்லா இருக்கு.
யோ வேர்ட் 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 இங்க சாமண்ணா ஓ ஓ
கவனம் இரு.
அட இதே எப்ப வந்த கிட்டவ?
தண்ணியே பாய இடத்துல
இதே எப்ப வந்த வீடா சார்? என்ன எப்படி இருக்குடா?
செமையா இருக்கு.
என்ன வந்து விறக்கவே இல்ல, சமையா இருக்கு. ஏன் இவ்வளவு லேட்?
நாங்க கொஞ்சம் ஸ்லோ வந்து நாங்க
இரண்டு ஏ இண்டே மூடி இருக்காம, அது எல்லாம் மாடெல்லாம் நிப்பாடி இருக்காங்க.
பாத்துனீங்க இறால் எந்த சைஸ்ல பிடிச்சிருக்காங்க.
அங்காளியோ பிரேஷ், என்ன கரண்ட போறீங்களா பிரேஷ்? சாப்பிடு.
அங்கால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து அங்கால பதிவு நிலைமை இருக்குது. இங்கால வந்து குளம் குளம் இருக்குது. ஐயோ ஐயோ. சாம் சாம் என்ன செய்றீங்க? எடுத்து அப்படியே அப்படியே கடலை இங்கே போ, இப்படியே போ, குளத்து போ, குளத்து போ. வேற லெவல் கண்.
ஃபைனலி சோழர்கள் வாழ்ந்த இடத்தை வந்துட்டோம். தண்ணியும் நெய்யும்.
கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ ஒரு 4 மணியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, சூரியன் அப்படியே மறைஞ்ச வண்ணமே இருக்கிறாங்க. இதில் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வந்து மீன் பிடித்துள்ள அங்கால வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து காட்டு பாதையெல்லாம் வந்தது. அதில் வந்து இடைக்கிடைக்கே ஜானையில் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி.